இன்றைய கதை இனிய வார்த்தைகளின் சக்தியை உணர்த்தும் திருக்குறள் அடிப்படையில். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்பக் காய் கவர்ந்தற்றீன் திருக்குறள் கதையை பார்ப்போம். ஒரு பழக்கடைக்காரி வெயிலின் கீழ் நின்று தன் பழங்களை விற்பனை செய்ய போராடுகிறாள். ஆனால் ஒரு வாடிக்கையாளர் வந்து அவளது பழங்களை கண்டித்து தவறாக பேசி செல்வான். அவளது மனம் மிகவும் வருந்தியது. அதே நேரத்தில் மற்றொரு வாடிக்கையாளர் வந்தார். அவர் சிரித்து நன்றாக பேசினார். அக்கா, உங்க பழங்கள் ரொம்ப நல்லா இருக்கு எனச் சொல்லி அவளிடம் பழங்களை வாங்கினார். அவளது முகத்தில் சந்தோஷம் தெரிந்தது. இனிய வார்த்தைகள் அவளுக்கு மகிழ்ச்சியை பரப்பின. இந்த கதை என்ன சொல்லுகிறது? இனிய வார்த்தைகள் கனியுடன் இருக்கும் பழங்களைப் போல அவை மனங்களை காய வைத்து மகிழ்ச்சியை பரப்பும். அடுத்த முறை யாரிடமும் பேசும்போது வார்த்தைகள் இனிமையாக இருக்கும் என்பதற்கு கவனமாக இருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். அடுத்த திருக்குறள் கதைக்காக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.